ஏன் மக்கள் ஷிர்டிக்கு சென்று சாய் பாபாவை தரிசிக்கிறார்கள்? ஷிர்டி என்பது சாதாரண ஒரு இடமில்லை, ஒரு ஆன்மீக சக்தி நிறைந்த ஸ்தலம். ஏன்? ஏனெனில் அங்கே சாய்பாபா இன்று கூட உயிரோடு இருப்பது போல அருள் தருகிறார். பாபாவின் வாழ்வின் நோக்கம் பாபா மனிதர்களுக்கு கற்றுத் தந்தது ஒன்றுபட்ட மனித வாழ்வு, அன்பு, கருணை, சேவை, மத வேறுபாடில்லா வழிபாடு. அவர் சொன்னார், சப்கா மாலிக் எக், எல்லாருக்கும் ஒரே கடவுள். இந்த போதனையே இன்று உலகத்துக்கு மிகுந்த தேவையானது. அதனால்தான் உலகத்தின் நான்கு திசைகளிலிருந்தும் பக்தர்கள் ஷிர்டி வருகிறார்கள். ஷிர்டி தரிசனத்தில் உள்ள முக்கிய இடங்கள்: ஒன்று, சாய் சமாதி மந்திர். பாபா தனது உடலை விட்ட இடம். சமாதி மீது பாபா உயிரோடு இருப்பது போன்ற ஒரு சக்தி. மனக்கவலை சொல்லும்போது இதயம் லேசாகும். அனுபவம் இரண்டு, துவாரகாமாய் மசூதி. பாபா பக்தர்களை பாதுகாத்த சக்தி நிலையமுடி கொடுக்கப்பட்ட இடம். அங்கே ஒளிரும் தீபம் பாபாவின் அருளின் சின்னம். இங்கிருந்து நான் என் பக்தர்களை காப்பேன் என்று அவர் சொன்ன இடம். மூன்று, சுல்தான் சந்தி. பாபாவின் ஆரம்ப வாழ்வு. இங்கே பாபா ஓம் சத்குரு நினைவில் தியானம் செய்தார். இந்த மூன்று இடங்களிலும் நின்றாலே உள்ளே ஓர் அதிசய அமைதி வந்து சேரும். மக்கள் ஏன் அதிக நம்பிக்கையுடன் வருகிறார்கள்? விருப்பங்கள் நிறைவேறும். நூறு சதவீதம் நம்பிக்கை, ஆயிரக்கணக்கானவர்களின் அனுபவம். ஷிர்டியில் சொல்லிய ஆசை தாமதமாகலாம், ஆனால் தோல்வி அடையாது. பாபா சொல்வார், நான் தரும் வேளை சரியாக இருக்கும். நோய், துன்பம், வாழ்க்கை குழப்பங்கள் தீரும். உடல், மன.